தன்மான சிங்கம்.
அண்ணன் விநாயகர்.
டே, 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 டே. முதல்ல இதை நிறுத்துங்கடா, நாடு உருப்படும்.
ஃபேமிலியை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க. Don't waste time. நல்லா படிங்க. வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சி வேலை பாருங்க. அண்ட் ஃபேன்ஸ், ப்ளீஸ் சண்டை போடாதீங்க. Life is very short. சந்தோஷமா இருங்க. அண்ட் உங்க குடும்பத்தை பாருங்க. Take care of your families, take care of your families, take care of your families. Love you all.
Focus on your life. I tell my fans, I mean, yeah, okay, you watch films, everything is fine. But you know, Ajith வாழ்க, Vijay வாழ்க, you know, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? When are you gonna live? But please look after your life.
I love that.
I'd be a very happy man when I get to know that my fans are also doing very well in life.
Honestly, I wasn't expecting so much of a turnout, but I love them. I love them unconditionally.
நான் அவ்வளோ விசுவாசமாக இருக்காங்க என் மேல, அவ்வளோ வெறித்தனமாக. என்ன, நான் அவங்கள வந்து என்றைக்குமே நான் ஒரு பகடுக்காக என்னை யூஸ் பண்ணதில்லை, பண்ணவும் மாட்டேன். I am never I'm never misled them. நான் வேணா ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இல்லாமல் இருந்திருக்கலாம் அவங்களுக்கு, இல்லை ஒரு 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 மெசேஜ் கொடுக்காம இருந்திருக்கலாம். But I will definitely not mislead them. But எல்லாத்தையும் மீறி they still ஒரு என் மேலே ஒரு நம்பிக்கை, என் மேலே ஒரு ஒரு பாசம், அந்த விஸ்வாசம், அண்ட் அவங்க காட்டுற அந்த அந்த என்கரேஜ்மெண்ட் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. பட் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அவங்க எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. ஸோ ஃபேன்ஸுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், please don't waste your time. நேரத்தை வீணாக்காதீங்க. Because அந்த time is precious. Only fans fans மட்டும் வந்து அந்த மேலே வச்சிருக்கிற அந்த விசுவாசம், அன்பு, பட் லாயல்ட்டிங்க. அது லாயல், அது இந்த இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து அது அது விசுவாசிங்க கம்மி actually. If you really I do this for you, what will do you do for me in return? But ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அது no obligation whatsoever. Hard core ஃபேன்ஸ்னால் I think அதை நிறைய புக்ஸில் நான் படிச்சிருக்கேன் எல்லாமே. பட் அதுக்கு உண்மையான அர்த்தம் வந்து ஐ என்னோட ரசிகர்களை பார்த்து தான் எனக்கு வந்து அந்த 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 Ajith Kumar is nothing without his fans.
You see these guys? I love them unconditionally.